அன்பான தேவனுடைய ஜனமே, ஒருவேளை மிகுந்த பாரமான சூழ்நிலையிலோ நெருக்கப்பட்டதான வேதனையிலோ கூட நிற்பீர்களானால் கர்த்தர் வேதத்தின் மூலமாய் உங்களோடு கூட ஆறுதலின் வார்த்தையை கொண்டு வந்து இடைபடுகிறார். பலவீனமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. என் பலவீன நெருக்கத்தினால் நான் மரித்து போவேனோ, இல்லை என்றால் சில மனிதர்கள் எனக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறார்களே, எனக்கு முன்பாய் மரணம் நாளை தினமே சம்பவிக்குமோ என்ற சூழ்நிலையில அச்சத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? கர்த்தர் உங்களை காக்கிற தெய்வமாய் இருக்கிறார். மெர்தகாய்க்கு விரோதமாய் ஆமான் எழும்பின போது ஆமானானவன் மெர்தகாய்க்கு விரோதமாய் தூக்கு கயிறு உண்டாக்கி இருக்கிறான் என்று மெர்தகாய்க்கு அது தெரியாது. ஆனால் மெர்தகாயை அழைத்த தெய்வம், மெர்தகாயோடு கூட இருந்ததான தெய்வம் கர்த்தர் ராத்திரி வேளையில அகாஸ்வேரு ராஜாவை தூங்க விடல. அகாஸ்வேரு ராஜாவை ஞாபக புஸ்தகத்தை எடுத்து படிக்கும்படியா கர்த்தர் உதவி செய்தார். உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு தெரியாமல் எத்தனையோ காரியங்கள்ல பிசாசானவனும் உலக மனிதர்களும் எழும்பிக் கொண்டு இவர்களை எப்படியாவது மூழ்கடிக்கலாம், இவர்கள் இனி எழும்பி பிரகாசிப்பதில்லை என்று நினைத்து கொண்டிருக்கும் போது, ஒரு ராஜா ராத்திரி வேளையில தூங்காதிருக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களும் மெர்தகாயும் விடுவிக்கப்பட்டார்களானால், இஸ்ரவேலை காக்கிற தெய்வம், நம்மை காக்கிற தெய்வம், நம்மை அழைத்த தெய்வம் ஒரு நாளும் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லையே. அப்படியானால் நமக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷர் மத்தியில, நமக்கு விரோதமாய் அந்தரங்கமாய் சதித்திட்டம் தீட்டுகிற மனுஷர் மத்தியிலிருந்து நம்மை காக்கிற தெய்வம் உண்டு. இன்றைய தினத்துல பாரங்களும் நெருக்கங்களும் வேதனைகளும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே போவது போல தெரியலாம். மரணம் உங்களுக்கு முன்பாய் நிற்பது போல தெரியலாம். ஆனால் மகளே, நீ மரித்து போவதில்லை. கர்த்தர் இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த உபத்திரவத்திலிருந்து, பொல்லாத மனுஷரிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை உன்னதத்தில் உயர்த்துவார். மெர்தகாயை எப்படியாக கர்த்தர் உயர்த்தினாரோ, எஸ்தர் ராஜாத்தியை உயர்த்தினாரோ, அதே போல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீ விசுவாசிக்கும் போது உன்னையும் உயர்த்துகிற கர்த்தர் உன்னோடு கூட உண்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. ஆமென்.